ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று, அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மிதுன ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானம்னு சொல்லப்படுற 11ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இதுவரைக்கும் இருந்த அந்த அஷ்டம சனி பாதிப்புகள் விலகி இந்த சனியினால் வந்த குழப்பங்கள்லேருந்து விடுபட்டு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்கிறார். ஏற்கனவே 10ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து கொண்டு ஜீவனத்தன்மையை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். 4ஆம் வீட்டில் கேது அமர்ந்து, அதாவது ராசிக்கு 4ல் கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார் சுகஸ்தானத்தில். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் மிதுன ராசிக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவரைக்கும் மிதுன ராசிக்காரங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நல்ல ஒரு வளர்ச்சி தன்மை பெறுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்ப நிலைகள், இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா அப்படிங்கிற அந்த குழப்பங்கள் இருந்தும் அவங்க மீண்டு வருவாங்க. பதட்டம், எரிச்சல், கோபம், தூக்கமின்மை இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த ஆண்டு அந்த பாதிப்புகளிலிருந்து படிப்படியான விடுபாடுகள் ஏற்படும். ஏன்னா இதுவரைக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மருத்துவ செலவுகளிலிருந்து விடுபட்டு படிப்படியான முன்னேற்றத்துக்கு ஏற்படுவாங்க. இது வரைக்கும் தடையாக இருந்த காரியங்கள், அந்த தடைகள்லாம் வெற்றியை மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு 2024. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தவறா, நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை விட்டுருப்பாங்க. இப்போ இது வந்து நல்லது, இது சரியானது, இது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். புதிய முயற்சிகள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 1/5/24க்கு அப்புறம் குரு வந்து 12ல் மறைகிறார். மறைந்த குரு வந்து கொஞ்சம் குழப்பங்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் குரு மறையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதோ, யாரோடைய பார்ட்னராக சேரும்போதோ, தொழிலை விரிவுபடுத்தும் போதோ, புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கும் போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு காரியங்களை ஆரம்பிக்கும் போது செய்யும்போது தடைகள், குழப்பங்கள் வந்து தான் அதில் அவர் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் கொஞ்சம் அந்த ஆண்டோட கடைசி பகுதியில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் மிதுன ராசிக்கு குரு பலம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஆண்டோட பிற்பகுதியில், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை போய் குருவுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அல்லது நவக்கிரகத்தில் இருக்க குருவுக்கோ தட்சிணாமூர்த்திக்கோ பண்ணுறது ரொம்ப விசேஷம். குரு என்று நான் சொல்வது ஜீவ சமாதிகளை சொல்கிறேன். ஜீவ சமாதிகளில் பண்ணலாம், அல்லது நவக்கிரகத்தில் இருக்க குருவுக்கு பண்ணலாம், அல்லது தட்சிணாமூர்த்திக்கு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சி பாதைக்கு அவங்கள கொண்டு செல்லும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பதட்டம், எரிச்சல், கோபம் இதுதான் இருக்கும். அந்த பதட்டத்திலேருந்து அவங்க விடுபட்டாலே அவங்க வெற்றி பெறுவாங்க. அதனால் பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து பொறுமையாக நிதானமாக செய்யும்போது வெற்றி பெறும். மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிரியாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால் யார் சொன்னாலும் நம்பாமல் அது உண்மைத்தன்மையை உணர்ந்து புரிந்து அதை செய்வது நன்மையை தரும். மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சில சில நரம்பு சார்ந்த உபாதைகள், தூக்கமின்மை இதெல்லாம் வரும். நல்ல சத்துள்ள உணவுகள், நல்ல சரிவீத உணவுகள் எடுத்துகிட்டா அந்த பாதிப்புலேருந்து விலகுவாங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மேன்மை, உயர்வு, படிப்பில் வெற்றிகளை கிடைக்க வைக்கும். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்குது. இருந்தாலும் குருவுடைய பலம் குறைவதனால குருவுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நல்லா வியாழக்கிழமை குரு பகவானை வழிபட்டு குரு பகவானுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேலும் பல நன்மைகளை பெறலாம்.